Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். நம்ம அயோத்தியில் அமையப்பெற உள்ள ஸ்ரீ ராமபெருமானின் திருவுருவ சிலை பற்றி சிறிது சிந்திக்க உள்ளோம். ராமபெருமானின் திருவுருவ சிலை இளைய பருவத்தில் அமையப்பெற்றுள்ளதாக அமைந்துள்ளது. அதன் அடிவார பீடத்தில் நவகிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது ஆகியவைகள் அமையப்பெற்றுள்ளன. மேல்புறத்தில் அனுமன் ஆஞ்சநேய பெருமானும், மச்சம் மச்ச அவதாரம் மீன் அவதாரமாகவும், கூர்மம் ஆமை அவதாரம், வராகம் பன்றி அவதாரம், நரசிம்மர் நரசிங்கம் வாமனம், அதன் மேல்புறத்தில் தனது மகனாக அமையப்பெற்ற பிரம்மனின் திருவுருவ சிலையும், அதன் மேற்புறத்தில் பிரணவம், தாமரை, சக்கரம், வாசுதேவம், சங்கு, கதை, ஸ்வஸ்திகம், அதன் கீழ்ப்புறத்தில் ருத்ரமூர்த்தி, பரசுராமன், ஸ்ரீராமன், கண்ண பரமாத்மன், புத்தர், கல்கி, அதன் அடிவாரத்தில் பெரிய திருவடியாகிய கருட பெருமான் ஆகியவரும் அமையப்பெற்றுள்ளன இத்திருவுருவ சிலையில். நாளை இத்திருவுருவ சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அனைவருக்கும் தரிசனம் செய்ய அனைவருக்கும் தரிசனம் கொடுக்க ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி எதிர்பார்த்து நோக்கி கொண்டிருக்கிறார். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.